இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் தலைவர் வி சுரேஷ் அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ நம்ம வேளாண் அறிவியல் மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் புதுடெல்லி அவங்களோட நிதியுதவியோட தமிழ்நாடு கிராம வளர்ச்சி நிறுவனன்ற தொண்டு நிறுவனத்தின் கீழ் அமைக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டாரம் கீழ்நெல்லி என்ற கிராமத்தில் கடந்த முப்பத்தி நான்கு வருடங்களாக திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் நோக்கில் நிறைய திட்டங்களை வந்து விவசாயிகள் நலனுக்காக செயல்படுத்திட்டு வரோம். உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வேளாண்மை அறிவியல் மையம்னு சொல்லிட்டு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேளாண் அறிவியல் மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பாண்டிச்சேரியில் அமைக்கப்பட்டது. இந்த வேளாண் அறிவியல் மையங்களோட மிக முக்கிய நோக்கம்னு பார்த்திங்கன்னா, வேளாண்மை பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள் இதில் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள், புதிய பயிர் ரகங்களில் நம்ம மாவட்டத்துக்கு உகந்த தொழில்நுட்பங்களையும் பயிர் ரகங்களையும் கண்டறிந்து அதை வந்து நிறைய திட்டங்கள் மூலமாக விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா எங்களோட மிக முக்கியமான வேலை. விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்களை வந்து கண்டு விவசாயிகள் புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிந்து அதை வந்து அவங்கள நிலத்தில் புகுத்தி அதன் மூலமாக அதிக மகசூல், அதிக வருமானம் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி வேளாண் அறிவியல் மையங்கள் அந்தந்த ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் செயல்பட்டுட்டு வருது. நம்ம மாவட்டத்தில் மிக முக்கியமான பயிர் வந்து நெல், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஹெக்டருக்கு மேலே பயிர் பண்ணுறோம். அதற்கடுத்து வேர்க்கடலை கிட்டத்தட்ட எண்பத்தாறாயிரம் ஹெக்டேர், அதுக்கடுத்து உளுந்து முப்பத்தாறாயிரம் ஹெக்டேரில் இருக்குது. அதே மாதிரி கரும்பு, காய்கறி பயிர்கள், கால்நடைகளில் ஆடு மாடு கோழி வளர்ப்புன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு வருஷமும் மிக புதிய ரகங்களை வந்து புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்திட்டு வராங்க. அதில் வந்து நெல்லில், வேர்க்கடலையில், உளுந்தில் வந்து நிறைய பயிர் ரகங்களை நம்ம அறிமுகப்படுத்திட்டு வரோம் கடந்த முப்பத்தி மூணு வருஷமாக. எங்களோட செயல்பாடு, முக்கியமான செயல்பாடுகள்னு பார்த்திங்கன்னா, முதல் செயல்பாடு ஆன் ஃபார்ம் டெஸ்டிங் சொல்லக்கூடிய பண்ணை ஆய்வு திட்டம் சொல்லுவோம். இதில் இந்த திட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, விவசாயிகள் வந்து உதாரணத்துக்கு வேர்க்கடலை என்ன ரகம் பயிர் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா நாட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விவசாயிகள் பயிர் பண்ணக்கூடிய நாட்டுக்கடலையோட புதிதாக வெளியிடப்பட்ட வேர்க்கடலை ரகத்தை வந்து டெஸ்ட் பண்ணுறது.
விவசாயிகள் ஏற்கனவே நாட்டுக்கடலை பயிர் பண்ணியிருப்பாங்க. அதோட புதிய ரகத்தை வந்து தேர்ந்தெடுத்து அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதில் ஈல்டு மகசூல் எது அதிகமாக வருதோ, சப்போஸ் உதாரணத்துக்கு நம்ம திண்டிவனம் எண்ணெய் வித்து பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த வருஷம் டிஎம்இ பதினாலுன்ற ரகம் புதுசாக வெளியிட்டாங்க. அதையும் நாட்டுக்கடலையும் நம்ம கம்பேர் பண்ணி மகசூல் எது அதிகமாக வருது, அதன் மூலமாக விவசாயிகள் வருமானம் எதில் அதிகமாக பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரகத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் முதல்நிலை செயல் விளக்க திடல் மூலமாக அந்த ரகத்தை வந்து பரவலாக்கம் பண்ணுறது முதல் இது பண்ணை ஆய்வு திட்டத்தில். அதே மாதிரி ரெண்டாவது மிக முக்கியமான திட்டம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லைன் டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்கிறோம், முதல்நிலை செயல் விளக்க திடல் சொல்கிறோம். இதில் வந்து என்னென்னா விவசாயிகள் கடந்த அஞ்சு வருஷத்தில் வெளியிடப்பட்ட புதிய பயிர் ரகங்கள், அது நெல்லாகட்டும், வேர்க்கடலை ஆகட்டும், உளுந்தாகட்டும், இல்லை வந்து காய்கறி பயிர்களாகட்டும், கால்நடையில் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதே மாதிரி மதிப்பு கூட்டுதல் சம்மந்தமாக தொழில்நுட்பங்கள் இருக்குது. புதிய பயிர் ரகங்களாகட்டும் புதிய தொழில்நுட்பங்களாகட்டும் கடந்த அஞ்சு வருஷத்தில் வெளியிடப்பட்ட தொழில்நுட்பங்களையோ பயிர் ரகங்களையோ விவசாயிகள் மத்தியில் செயல் விளக்கமாக செஞ்சு காமிச்சிட்டு அதன் மூலமாக அதிக மகசூல் வருமானம் கொடுக்கறதுக்காக இது பண்ணுறோம். மூன்றாவது மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா பயிற்சிகள். பயிற்சிகள் வந்து வேளாண் அறிவியல் மையத்திலே வச்சு பயிற்சிகள் நடத்துகிறோம். விவசாயிகள் தேவைப்படும் பட்சத்தில் கிராமங்களுக்கே சென்று கள ஆய்வு பண்ணி அந்த பயிற்சிகளும் சொல்கிறோம். On campus training, off campus training ரெண்டு இருக்குது. பயிற்சிகள் பார்த்திங்கன்னா நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஒரு நாள் பயிற்சிகள் இருக்குது, மூணு நாள் பயிற்சிகள் இருக்குது. அதே மாதிரி வந்து நீண்ட கால பயிற்சிகள், வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சொல்லக்கூடிய நீண்ட கால பயிற்சிகளும் பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ வந்து கடந்த ரெண்டு மூணு வருடங்களாக திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் நிறைய கொடுத்துருக்கோம். இந்த பயிற்சிகள் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கொடுக்குறோம், கிராமப்புற இளைஞர்களுக்கு கொடுக்குறோம், விவசாய பெண்களுக்கு கொடுக்குறோம். ஸோ போன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுப்போம், பயிற்சி கொடுத்துறதோடு நிறுத்திப்போம். இப்போ வந்து இம்பேக்ட்ஃபுல் இன்டர்வென்ஷன் சொல்லிட்டு கடந்த மூணு வருஷமாக I C R O, Indian Council of Agriculture ரிசர்ச்சும் அதோட இம்பேக்ட்டும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் பயிற்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சப்போஸ் உதாரணத்துக்கு நான் மண்புழு சம்மந்தமாக ஒரு மூணு நாள் பயிற்சி கொடுத்தேன்னா அந்த விவசாயிகள் பதினஞ்சு பேரில் அதை ஃபாலோ பண்ணி பதினஞ்சு பேரையும் ஃபாலோ பண்ணி அதை சம்மந்தமாக எதா பண்ணுறாங்களா, இல்லை விவசாயிகள் வந்து மண்புழு வளர்க்க ஆர்வமாக இருந்தாங்கன்னா அது ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதை பேங்க்கில் லிங்க் பண்ணி அது கடன் உதவியும் பெற்று தந்து அது ஒரு தொழில் முனைவோராக ஆக்கிறதுக்கான நிறைய வேலைகள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நபார்டு வங்கி மூலமாக நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் நடந்துகிட்ருக்கு. போன வருஷம் பார்த்திங்கன்னா தெள்ளாறு வட்டாரம் வந்தவாசி தெள்ளாறு வட்டாரத்தில் அறுபது சுய உதவிக்குழு பெண்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் மதிப்பு கூட்டுதல், அதே மாதிரி வந்து சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டுதல், பால் பொருட்களில் மதிப்பு கூட்டுதல்னு சொல்லிட்டு இருபது நாள் பயிற்சி கொடுத்து பயிற்சி முடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒர்த்துள்ள மிஷினரியும் கொடுத்து அவங்க வந்து இந்த மதிப்பு கூட்டுதல் சம்மந்தமான பொருட்கள்லாம் தயாரிக்கணும்னு சொல்லிட்டு காமன் ஃபெசிலிட்டி சென்டர் க்ரியேட் பண்ணோம். அதன் மூலமாக விவசாய பெண்கள் வந்து அந்த மெஷினரி யூஸ் பண்ணிட்டு நிறைய பொருட்கள் தயாரித்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட லோக்கல் வங் வங்கிகள் மூலமாக கடனுதவி பெற்று தந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கடனுதவி பெற்று தந்து அவங்க அந்த ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணுறது வரையும் நம்ம வந்து கேவிகே வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது இல்லாமல் இப்போது போன வருஷம் பார்த்திங்கன்னா மத்திய மீன்வள ஆராய்ச்சி நிலையம் கொச்சினில் இருக்காங்க. ஸோ எங்களோட திட்டங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் இல்லாமல் இந்த வருஷம் ரெண்டு மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா பழங்குடியின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் நிறைய பயிற்சிகள் கொடுக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட எங்களோட பட்ஜெட்டில் அறுபது சதவீத பயிற்சிகள் மற்ற திட்டங்கள் எல்லாமே பழங்குடியின மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் தான் கொண்டு போய் சேர்க்குறோம். அது இல்லாமல் விரிவாக்க செயல்பாடுகள் இருக்குது. மூன்றாவது பெரிய நாலாவது பெரிய நோக்கம் பார்த்திங்கன்னா விரிவாக்க செயல்பாடுகள். இப்போ ஏதாவது விவசாயம் சம்மந்தமான கண்காட்சி கோயம்புத்தூரில் நடக்கலாம், இல்லை மதுரையில் நடக்கும். மாவட்டம் முழுக்க இருக்க விவசாயிகளை ஒரு ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து அந்த கண்காட்சி கொண்டு போய் பார்வையிட வைக்கிறோம். இது என்னென்னா புதுசாக தொழில்நுட்பங்கள், புதிய இயந்திரங்கள்லாம் நிறைய வந்து டிஸ்பிளே பண்ணும்போது அவங்க சென்று பார்க்கும்போது அவங்களும் அந்த தொழில்நுட்பத்தை அவங்க வயலில் செயல்படுறதுக்கு ஊக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லா விவசாய கண்காட்சிகள், விழிப்புணர்வு முகாம்கள் நிறைய நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, கால்நடை பராமரிப்பு துறையில் நிறைய பயிற்சிகளுக்கு வந்து எங்களோட தொழில்நுட்ப வல்லுநர்களை அனுப்பிச்சு அதன் மூலமாக புதிய தொழில்நுட்பங்களை பரவலாக்கம் பண்ணுறோம். இந்த பண்ணை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் பண்ணை. நம்ம என்ன தான் புதிய தொழில்நுட்பம் புதிய தொழில்நுட்பம் விவசாயிகளுக்கு கொண்டு போய் சொன்னாலுமே அதை வந்து ஒரு ஒரு வாரத்தில் மறந்துடுவாங்க. அதே வந்து பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு மனசில் பதியும். அதுவே அவங்களா செஞ்சு பார்த்தாங்கன்னா மனசு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் மனசில் நிற்கும். அந்த வகையில் நம்ம வேளாண் அறிவியல் மையத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சின்ன சின்ன செயல் விளக்கத்திடல்கள் அமைச்சிருக்கோம். ஆரம்ப மண்புழு உரம் தயாரிக்கிறதில் ஆரம்பித்து அசோலா வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, அதே மாதிரி ஆடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கறவை மாடு வளர்ப்பு, இது மாதிரி கிட்டத்தட்ட மூலிகை பயிர்கள் சாகுபடின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வகையான செயல் விளக்க திடல்கள் நம்ம பண்ணையிலே இருக்குது. விவசாயிகள் வெளியிலேருந்து பயிற்சிக்கு வரும்போது இந்த செயல் விளக்க திடல்கள்லாம் பார்வையிடும்போது அவங்களுக்கும் அந்த உந்துதல், நம்ம நிலத்துலேயே இது மாதிரிலாம் சின்ன சின்ன உபத்தொழில்கள் பண்ணும்போது ஆண்டு முழுக்க வருமானம் கிடைக்கின்ற அந்த ஒரு கான்செப்டில் ஒருங்கிணைந்த பண்ணை மாடல் மாடல்களை வந்து செயல்படுத்திட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே வந்து ஏற்கனவே சொன்னது போல் தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு துறை கீழேயும் மானிய திட்டங்கள் நிறைய செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் இங்கே வேளாண் அறிவியல் மையத்தில் பார்த்திங்கன்னா எல்லா துறை சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களும் இருக்காங்க. வேளாண் பயிர்கள் சாகுபடி தொழில்நுட்பங்கள் சொல்லிக் கொடுத்துக்காக ஒரு தொழில்நுட்ப வல்லுநர், அதே மாதிரி காய்கறி பயிர்களையும் பல பயிர்களையும் சாகுபடி தொழில்நுட்பங்கள் சொல்லிக் கொடுத்து தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள், அதே மாதிரி வந்து கால்நடை பராமரிப்பு துறையில் ஒரு வெட்டினரி டாக்டர் இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பூச்சி நோய்க்குனே தனியாக ஒரு எக்ஸ்பர்ட் இங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதிப்பு கூட்டுதல் என்னென்னா, இப்போ விவசாயத்தில் பெரிய பிரச்சனை வந்து புதுசாக நிறைய பயிர் பண்ணுறாங்க, அதை எங்கே கொண்டு போய் விற்கிறது, இல்லை அதை அறுவடைக்கு பின் சார்ந்த தொழில்நுட்பங்கள், மதிப்பு கூட்டுதல் சம்மந்தமாக நிறைய லேக்குனாஸ் இருக்குது. அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக தொழில்நுட்ப வல்லுநர் தனியாக இருக்காங்க. இங்கேயே வந்து பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே மண் மாதிரியும் அதே மாதிரி நீர் மாதிரியும் டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டை ஒரு வாரத்திலே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நபார்டு வங்கி மூலமாக நம்மளே வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் ஐஐஹெச்ஆர் பெங்களூரில் காய்கறி பயிர்களுக்குன்னு ஒரு நுண்ணூட்டு கலவை இருக்குது. அதை எம்ஓயு மூலமாக நம்ம வந்து ஒரு டெக்னாலஜி வாங்கி இங்கேயே வந்து காய்கறி நுண்ணூட்ட கலவையை உற்பத்தி பண்ணி குறைஞ்ச செலவில் வந்து விவசாயிகளுக்கு வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நுண்ணூட்டு கலவை விவசாயிகள் பொதுவாக பார்த்திங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தோடு நிறுத்திக்கிறாங்க. ஒரு பயிர் வந்து நல்லா வளர்ந்து நம்ம எதிர்பார்க்குற மகசூல் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு வகையான சத்துக்கள் தேவைன்னு சொல்கிறோம். நம்ம விவசாயிகள் பொதுவாக மூணு சத்துக்களோடு நிறுத்திக்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலைக்கு தனியாக நுண்ணூட்ட கலவை இருக்குது, நெல்லுக்கு தனியாக, அதே மாதிரி மக்காச்சோளத்துக்கு தனியாக, உளுந்து பயிர் வகை பயிர்களுக்கு தனித்தனி நுண்ணூட்ட கலவையெல்லாம் இருக்குது. காய்கறி நுண்ணூட்ட கலவை பார்த்திங்கன்னா இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் பெங்களூர் ஐஐஹெச்ஆர் பெங்களூரில் இருக்குது. அதில் வந்து நம்மளே அந்த தொழில்நுட்பத்தை வாங்கி முக்கியமாக காய்கறி பயிர்கள் பயிர் பண்ணுற விவசாயிகள் மத்தியில் இந்த டெக்னாலஜியை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ காய்கறி நுண்ணூட்ட கலவை பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டன் வந்து விற்பனை பண்ணிக்கிறோம். அந்த அளவுக்கு விழிப்புணர்வு. இந்த ஒரு ப்ராடக்டாக நீங்கள் வந்து இது வந்து வேர் வழியாக இல்லை, இலை வழியாக தான் தெளிக்கணும். இந்த ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது மூலமாகவே காய்கறி பயிர்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீத மகசூல் வந்து கூடுதலாக கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளே வந்து இங்கே வந்து ட்ரைகோடர்மா விரிடி, அதே மாதிரி பேசில்லஸ் சப்டிலிஸ்ன்னு பூஞ்சை பூஞ்சான கொல்லிகள் அதை வந்து நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணி குறைஞ்ச விலையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நபார்டு வங்கியோடு சேர்ந்து நம்ம வந்தவாசி பகுதியில் உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி எதுக்கு ஆரம்பிக்கிறோன்னா, இடைத்தரகர் இல்லாமல் விவசாயிகள் உற்பத்தி பண்ண பொருளை வந்து அவங்களே விற்கணுன்ற பொருட்டில் கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலே வந்து கேவிகே திருவண்ணாமலை மட்டும்தான் ஒரு நபார்டு வங்கியோடு சேர்ந்து ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி ஆரம்புதுன்ற பேரில் வச்சுருக்கோம். இதில் கிட்டத்தட்ட இரநூத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பங்குதாரர்கள் இருக்காங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெல் அதிகமாக பயிர் பண்ணாலும் வேர்க்கடலை தான் ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு சொல்கிறோம். அதாவது ஒரு மாவட்டம் ஒரு பொருளை வந்து வேர்க்கடலையில் தான் நம்ம வந்து மத்திய அரசாங்கம் நம்ம டிஸ்ட்ரிக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு உழவர் உற்பத்தியாளர் கம்பெனிஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வேர்க்கடலைன்னா உடனே மரச்செக்கெண்ணெய்க்கு தான் போகிறாங்க. ஸோ அதை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் வந்து இந்த சிக்கீஸ், கடலை வேர்க்கடலை பர்ஃபி, அதே மாதிரி வந்து வேர்க்கடலேருந்து பால் எடுக்கிற தொழில்நுட்பங்கள், அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையில் இன்னும் வந்து சிக்கீஸ்லேயே நிறைய ரகங்கள் இருக்குது. பெப்பர் போட்ட சிக்கீஸு, அதே மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர் சிக்கீஸு, அந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்களை மரச்செக்கெண்ணெய்க்கு மாற்றாக நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட எம்ப அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது லட்சம் மதிப்புள்ள மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு தேவையான எல்லா மிஷினரிஸும் அந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக அவங்களுக்கு விவசாயிகளுக்கு நிறைய நிலையா நிலையான வருமானம், பங்குதாரர்களுக்கும் நிறைய பங்கும் கிடைக்குது. ஸோ அந்த வகையில் வேளாண் அறிவியல் மையம் வந்து இப்போ போன ரெண்டு வருஷமாக மலைவாழ் மக்களுக்கு நிறைய வந்து தொழில்நுட்பங்களும் பயிற்சிகளும் கொடுத்துருக்கோம். அது வந்து மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் லைக் நான் ஏற்கனவே சொன்னது போல் மத்திய மீன்வள ஆராய்ச்சி நிலையம் கொச்சின், அதே மாதிரி காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன், அவங்க மூலமாக பட்டியலின மக்களுக்கு நிறைய பயிற்சிகள், வாழையிலேருந்து நார் எடுக்கிற தேவையான பயிற்சிகளை ஒரு இருபது நாள் கொடுத்து அதுக்கு உண்டான மெஷினரிஸும் கிட்டத்தட்ட இருபது பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வேளாண்மை தொழில்நுட்பம் பரவலாக்கத்துக்கு தேவையான எல்லா வேலைகளையும் கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை அலுவலருக்கு, அதே மாதிரி தோட்டக்கலை அலுவலருக்கு அவங்களோட திறன் மேம்படுத்துறதுக்கு தேவையான பயிற்சிகளையும் கொடுத்துட்ருக்கோம். வேளாண் அறிவியல் மையங்கள் பார்த்திங்கன்னா இது மாவட்டத்துக்கு ஒரு தொழில்நுட்ப வள மையமாக, இப்போ சப்போஸ் வேளாண் அலுவலருக்கு ஏதாவது புதிய தொழில்நுட்பம் வேணால் எங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ரேடியோ, தொலைக்காட்சி, அதே மாதிரி எங்ககிட்ட சோஷியல் மீடியான்னு சொல்லக்கூட சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் குழுக்கள் கிட்டத்தட்ட எட்டு வச்சுருக்கோம். அதிலே பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குழுப்பில் விவசாயிகள் வாங்கவும் விற்கவும் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து பத்து லட்ச ரூபா அதுக்கு மூலமாக ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு அந்த மாதிரி பயிற்சிகள் எடுத்துகிட்டு அவங்களே ஒரு தொழில் பண்ண விருப்பமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ப்ராஜெக்ட்டும் ரெடி பண்ணி அதை வந்து பேங்க்கில் லிங்க் பண்ணி கடன் வசதி பெற்று அவங்க தொழில் தொடங்குறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் கடந்த மூன்று வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷம் மொத்தம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு விவசாயிகளுக்கு லோக்கல் பேங்க்கில் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் உதவி பெற்று அவங்க தொழில் தொடர விவசாய வேளாண் அறிவியல் மையம் ப்ராஜெக்ட் ப்ரொப்போசல் ரெடி பண்ணுறதில் ஆரம்பித்து கடனுதவி பேங்க்கில் லிங்க் பண்ணுறதில் ஆரம்பித்து அதுக்கான பயிற்சி கொடுக்கறது மு முதற்கொண்டு எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு வரோம்.
மேலும் விவரங்கள் பெற வி சுரேஷ் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு இரண்டு எட்டு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.